அடுத்து பாருங்க, சஹி முஸ்லிம் ஐயாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி மூணு. இந்த வசனத்துல ஒரு முஸ்லிமான மனிதர் இறக்கும் போது நரகத்தில் அவரது இடத்திற்கு யூதர் ஒருவரையோ கிறிஸ்தவர் ஒருவரையோ அல்லாஹ் அனுப்பாமல் இருப்பதில்லை. எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனமான வசனம். இஸ்லாமியன் ஒருவன் இறக்கும்போது அவன் வந்து பாவம் செய்து இறந்திருந்தானா அந்த பாவம் செய்த முஸ்லீமை நரகத்துல போடுறது தானே ஒரு நீதி உள்ள கடவுளுக்கு அழகு. அல்லாஹ் என்ன பண்ணிருக்கணும்? பாவம் செய்த முஸ்லீமை தானே நரகத்துல போடணும். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்னா, நரகத்துக்கு போக வேண்டிய ஒரு முஸ்லீமை காப்பாத்துறதுக்காக யூதனையும் கிறிஸ்தவனையும் அந்த இடத்துல போட்டுட்டு முஸ்லீமை காப்பாத்திடுவானா. இது எந்த விதத்துல நியாயம்? அப்போ இப்படிப்பட்ட ஒரு இனவெறியை வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. அடுத்து பாருங்க, சஹி முஸ்லிம் ஐயாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நாலு. மறுமை நாளில் முஸ்லிம்கள் சிலர் மலைகள் போன்ற பாவங்களுடன் வருவார்கள். முஸ்லிம்கள் அல்லாவை ஏற்றுக்கொண்ட பிறகு எப்படி வராங்க? மலைகள் போன்ற பாவங்களோடு வராங்க. மலைகள் போன்ற பாவத்தோடு வந்தா நீதியான ஒரு கடவுள் என்ன பண்ணணும்? நியாயமா இந்த அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய இறைவன் பாவம் செய்த அந்த முஸ்லிம்களை தானே நரகத்துல போடணும். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்னா, அதை எல்லாத்தையும் மன்னிச்சிருவானா. மன்னிச்சுட்டு அந்த இடத்துல யூதனையும் கிறிஸ்தவனையும் போட்டு இந்த முஸ்லீமை காப்பாத்திடுவானா. இது எந்த விதத்துல நியாயம்? ஆனா இதே இஸ்லாமிய சமுதாயம் கிறிஸ்தவர்களை பார்த்து சில கேள்விகள் கேட்பாங்க. அது எப்படிங்க இயேசு கிறிஸ்துவை வந்து பலியாக்கிறது மூலமாக எல்லாருக்கும் ரட்சிப்பு வருது, இயேசு கிறிஸ்துவனுடைய மரணம் எப்படி வந்து எல்லாருடைய பாவத்தையும் மன்னிக்குது இப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்பாங்க. அவங்களுக்கு எவ்வளவு விளக்கங்கள் கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள அவங்களுக்கு மனசு இல்லை. அது தனி டாபிக், நம்ம தனியாக டிஸ்கஸ் பண்ணலாம். ஆனா இந்த இடத்துல எவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனம் நடக்குது. இது சம்பந்தமா பல ஹதீஸ் இருக்குது. இன்னும் கூட சில ஹதீஸ்களை உங்களுக்கு நான் டிஸ்பிளே பண்ணியிருக்கிறேன் பாருங்க. Allah would deliver to every Muslim a Jew or a Christian and say that is your rescue from hellfire. அப்ப நரகத்திலிருந்து ஒவ்வொரு முஸ்லீமையும் காப்பாற்றுவதற்காக அல்லாஹ் ஒரு யூதனையும் ஒரு கிறிஸ்தவனையும் அந்த நரகத்துல போடுகிறத நம்ம பார்க்க முடியுது. அப்போ தொடர்ந்து பல வசனங்களை நம்ம பார்க்கும்போது யூத கிறிஸ்தவ வெறுப்பை தொடர்ந்து அவங்களுக்கு போதனையாக கொடுக்கறத நம்ம பார்க்க முடியுது. இதனுடைய உச்சக்கட்டம் நீங்க பார்க்கும்போது பாருங்க, சஹி முஸ்லிம் ஐயாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு. இதுல முகமது நபி என்ன சொல்றாரு? நீங்கள் யூதர்களுடன் போர் புரிந்து அவர்களை கொல்லுவீர்கள். எந்த அளவுக்கு என்றால் கல்லின் பின்னால் ஒரு யூதன் ஒளிந்து கொள்வான். அப்போது அந்த கல், முஸ்லிமே இதோ ஒரு யூதன், நீ வந்து அவனை கொன்று விடு அப்படின்னு சொல்லி அந்த கல் சொல்லுமா. இந்த வீடியோ கிளிப்பிங் நீங்க பாருங்க, தொடர்ந்து நான் பேசுறேன்.
இந்த யூத துரோகிகளுக்கு எதிராக இஸ்லாமிய உம்மத்தின் போர் இப்போதெல்லாம் முடியாது. ஹதீஸில் வருகிறது, கியாமத்து நாளைக்கு ஒரு நாள் இருக்கும், அப்போது கூட யூதர்களோடு போர் நடக்கும். கியாமத்து நெருங்கிவிட்ட அந்த நேரத்தில் ஒரு மரத்திற்கு பின்னால் அல்லது ஒரு கல்லுக்கு பின்னாலே யகூதி ஒருவன் ஒளிந்திருப்பான். அல்லாஹ் அந்த நேரத்தில் அந்த மரத்தை அல்லது பாறையை பேச வைப்பான். அந்த மரம் கூப்பிடும், ஓ முஸ்லிமே, ஓ அல்லாஹ்வுடைய அடிமையை இங்க வா, எனக்கு பின்னாடி ஒருத்தன் ஒளிஞ்சிருக்கான், வந்து அவனை கொல்லு. யூதனுக்கு எதிராய் இஸ்லாமியர்கள் கொதித்தெழுவது என்பது நீண்ட காலத்திற்கு நீடிக்கும் என்கிற இந்த சைகனைகள் எல்லாம் இன்றைக்கு அவ்வப்பொழுது நாம் கண்கொண்டு பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
அடுத்து இந்த வசனத்தை பாருங்க, சஹி முஸ்லிம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு.
அப்ப இதுலயும் சொல்லப்படுது, the last hour would not come unless the Muslims will fight against the Jews. அப்ப இந்த உலகத்தினுடைய கடைசி நாள் வரையிலும் யூதர்களுக்கும் இந்த இஸ்லாமியர்களுக்கும் ஒரு சண்டை நடந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வேதம் அவர்களுக்கு போதிக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது எப்படி சமாதானம் வரும்? கடைசி வரைக்கும் சமாதானம் அப்படிங்கிறது வந்து வரவே வராது. இதுக்கு காரணம் என்ன? இஸ்லாமுடைய இந்த நச்சு கருத்து, தவறான போதனைகள் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த இடத்துல தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு காரியம். கடைசியாக ஒரு சில விஷயத்தை சொல்லி இந்த வீடியோவை நான் முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்ததான அனைத்து வசனங்களுமே எதெல்லாம் கிறிஸ்தவர்களையும் யூதர்களையும் நண்பர்களாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது, கிறிஸ்தவர்களையும் யூதர்களையும் அரபு தீபகற்பத்திலிருந்து வெளியேற்றணும், ரோட்ல பார்த்தா கூட ஒரு கிறிஸ்தவனையும் யூதனையும் அவமானப்படுத்தணும், தாடிக்கு டை அடிக்கும் போது கூட கிறிஸ்தவனுக்கும் யூதனுக்கும் மாற்றமாக தான் செய்யணும். எல்லாத்துக்கும் மேலே கேவலமான விஷயம் என்ன, ஒரு முஸ்லீம் மலை போன்ற பாவத்தோடு கூட வந்தா கூட அவனுடைய பாவத்துக்கு பதிலாக நரகத்துல யார் தண்டிக்கப்படுவாங்க? ஒரு யூதனும் கிறிஸ்தவனும் தண்டிக்கப்படுவான். இப்படிப்பட்ட போதனைகளை கொடுத்து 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 இந்த இஸ்லாமியர்களுடைய மனசுல கிறிஸ்தவர்களை குறித்தும் யூதரை குறித்துதான ஒரு வெறுப்புணர்வை மிக தெளிவா விதைச்சதை நம்ம பார்க்க முடியுது. அப்ப இன்னைக்கு நடக்கக்கூடியதான அத்தனை சம்பவங்களுக்குமே, இன்னைக்கு இந்த பாலஸ்தீனத்துல நடக்கக்கூடியதான பிரச்சனை என்ன பிரச்சனை? நிலத்திற்கான பிரச்சனை கிடையாது. இதுக்கு பின்னாடி இருக்கிறதான உண்மையான காரணம் என்ன? மத பிரச்சனை. நம்முடைய முந்தைய வீடியோல ரொம்ப தெளிவா நம்ம பதிவு செய்திருக்கிறோம். ஹமாஸ் தீவிரவாத இயக்கத்தினுடைய தலைவர் பேசிய காரியம், இந்த போர் அல் அஸ்காக்காக செய்யப்படக்கூடிய போர், பாலஸ்தீன மக்களுடைய உரிமை மீட்புக்காக செய்யப்படக்கூடிய போர் அல்ல அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக வந்து அவர் பேசியிருக்கிறார். எழுபத்தஞ்சு சதவீத மக்கள் ரெஃப்யூஜிஸ், அவங்கள வந்து காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு யுனைடெட் நேஷன்ஸ்க்கு இருக்குது, ஹமாஸ் இயக்கத்துக்கு கிடையாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக பேசியிருக்கிறார். அப்படி இருக்கும்போதும் இன்னைக்கு இவங்க என்னதான் சொல்லுவாங்க, இல்லை இல்லை இந்த ஹமாஸ் வந்து போராளிகள், அவங்க பாலஸ்தீன மக்களுடைய நிலத்தை மீட்டெடுப்பதற்காக போராடுறாங்க அப்படிங்கிற ஒரு பச்சை பொய்யை சொல்லுவாங்க. அந்த இயக்கத்தை சார்ந்த, அந்த தீவிரவாத இயக்கத்தை சேர்ந்த தலைவரே தெளிவாக பேட்டி கொடுக்கிறாரு, இந்த போராட்டம் என்பது மதத்திற்கான போராட்டம், அல் அஸ்காவுக்கான போராட்டம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இங்க இருக்கக்கூடியவங்க என்ன சொல்றாங்க, திருச்சி அதை சொல்றாங்க. அப்போ இந்த பித்தலாட்டங்கள் அனைத்தும் தோலுரிக்கப்படும்.